Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த குணங்கள் இருக்கும் ஆண்களுக்கு தன் வயது பெண்களை விட ஆன்ட்டிகளை தான் ரொம்ப பிடிக்குமாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். மனிதர்கள் அனைவருமே குறிப்பிட்ட எதிர்பாலினத்தாரிடம் ஈர்ப்பு கொள்வது இயல்பானதுதான். தங்களை விட முதிர்ச்சியையும் சுதந்திர உணர்வையும் கொண்டிருப்பதால் வயதான பெண்களை நோக்கி ஈர்ப்பு காட்டுவதில் ஆச்சரியமில்லை. வயது முதிர்ந்த பெண்களில் உள்ள சில விஷயங்கள் இளைய ஆண்களை மிகவும் ஈர்க்கின்றன. சூழ்நிலைகளை திறமையாக கையாளும் வயதான பெண்களின் திறமைதான் ஆண்களை பெரும்பாலும் ஈர்க்கிறது. ஆனால் இதில் சுவாரஸ்யம் என்னவென்றால் அனைத்து ஆண்களும் முதிர்ந்த பெண்களிடம் ஈர்க்கப்படுவதில்லை. வயதில் மூத்த பெண்களை விரும்பும் ஆண்களிடம் சில குணாதிசயங்கள் இருக்கும். அவை என்னென்ன என்றுதான் பார்க்க போகிறோம். முதிர்ச்சி வயதான பெண்களிடம் ஈர்க்கப்படும் ஆண்கள் தங்கள் சகாக்களை விட முதிர்ச்சி அடைந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் சிக்கலான சூழ்நிலைகளை எளிதில் கையாள முடியும். மேலும் அவர்களின் எண்ணங்களையும் உணர்வுகளையும் மிகச்சிறந்த முறையில் மற்றவர்களிடம் வெளிப்படுத்துவார்கள். இந்த வகை ஆண்கள் தங்கள் மீதும் தங்கள் திறன்களின் மீதும் நம்பிக்கை கொண்டவர்கள். தங்களை விட வயதான ஒருவருடன் dating செய்வதற்கு ஒருபோதும் பயப்பட மாட்டார்கள். அவர்கள் பெரும்பாலும் தங்களின் இந்த நம்பிக்கையை மற்றவர்களுக்கும் வெளிப்படுத்துகிறார்கள். வயதில் மூத்த பெண்களை விரும்பும் ஆண்கள் பெரும்பாலும் தங்கள் சுதந்திரத்தை மதிக்கிறார்கள். மேலும் தங்கள் சொந்த நலன்களையும் ஆர்வங்களையும் தொடர பயப்படுவதில்லை. அவர்கள் தனியாக இருப்பது வசதியாக இருந்தாலும் மற்றவர்களுடன் நேரத்தை செலவிடுவதையும் அனுபவிக்கிறார்கள். இது ஒரு சுதந்திரமான ஆளுமை கொண்ட வயதில் மூத்த பெண்களை விரும்ப தூண்டுகிறது. அவர்கள் திறந்த மனதுடன் புதிய அனுபவங்களை ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள் பெரும்பாலும் மற்றவர்களிடமிருந்து கற்றுக்கொள்வதில் ஆர்வமாக உள்ளனர் மற்றும் வரையறுக்கப்பட்ட கருத்துக்கள் அல்லது ஸ்டெரியோடைப்களை ஏற்றுக்கொள்வதில்லை. வயதான பெண்களின் பார்வையை நினைத்து அவர்கள் பயப்படுவதில்லை. வயதான பெண்களிடம் ஈர்க்கப்படும் ஆண்கள் பெரும்பாலும் உணர்ச்சி ரீதியாக புத்திசாலிகள் மற்றும் சிக்கலான உணர்ச்சிகள் உறவுகளை எளிதில் வழிநடத்த முடியும். அவர்கள் மற்றவர்கள் மீது எளிதில் இரக்கம் கொள்வார்கள். மற்றவர்களின் தேவைகளை அவர்கள் கூறாமலேயே புரிந்து கொள்வார்கள். எப்போதும் மற்றவர்களின் உணர்வுகளை விமர்சிக்க மாட்டார்கள். இந்த வகை ஆண்கள் மற்றவர்களை மதிக்கிறார்கள். தங்கள் கூட்டாளர்களை கருணையுடன் நடத்துகிறார்கள். அவர்கள் பரஸ்பர மரியாதை மற்றும் புரிதலை மதிக்கிறார்கள். சிக்கல்கள், மோதல்களை ஆக்கப்பூர்வமான முதிர்ச்சியடைந்த முறையில் செயல்பட தயாராக உள்ளனர். சண்டைகள் மற்றும் வாதங்களை தீர்க்க அவர்கள் வெட்கப்பட மாட்டார்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.